முகூர்த்த நாள் சிறுகதை. ஆசிரியர் சகுந்தலா ராமநாதன் அவர்கள். மிட்டாய் மிட்டாய், ஏய் மிட்டாய், இங்கே வா. வாசல் படியில் நின்று கொண்டு கையை அசைத்தாள் ஒரு சிறுமி. அவள் கட்டியிருந்த பட்டு பாவாடை காலை வெயிலில் தகதகத்தத. மிட்டாய் மிட்டாய், ஏய் மிட்டாய், இங்கே வா என்று அந்த சிறுமி மறுமுறையும் கூப்பிட்டாள். அருகில் வந்த மிட்டாய்க்காரன் ஆவலோடு நீட்டிய அந்த சின்னஞ்சிறு கையில் அரையணா மிட்டாய் ஒன்றை எடுத்து கொடுத்தான். சிறுமி உடனே அதை சுவைக்க ஆரம்பித்தாள். காசு வாங்கி வாமா போ என்று சொல்லிவிட்டு மிட்டாய் மிட்டாய் என்று கத்தியபடி தெருவின் கீழே கோடியில் தன் பார்வையை செலுத்தினான் அந்த மிட்டாய்க்காரன். அங்கே நிறைய குழந்தைகள் விளையாடி கொண்டு இருந்தன. அவன் காசுக்காக திரும்பி பார்த்த பொழுது மிட்டாய் தின்ற சிறுமி கைகளை துடைத்து கொண்டு தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். மிட்டாய்க்காரன் பின்தொடர தெருவிலே நடந்த சிறுமி ஐந்தாறு வீடு தாண்டி ஒரு சிறு வீட்டுக்குள் புகுந்தாள். தெருவிலேயே நின்ற மிட்டாய்க்காரனின் காதுகளில் வீட்டுக்குள் நடந்த சம்பாஷணை தெளிவாக கேட்டது. அக்கா அக்கா, காசு கொடக்கா. காசு ஏதிடி காசு, போ போ. மிட்டாய். மிட்டாயா எங்கே? தின்று விட்டேன். காசு வாங்காம யாரடி கொடுத்தா? சிறுமி தெருப்பக்கம் கையை நீட்டினாள். சிறுமியின் கையை பிடித்து கொண்டு அந்த பெண் வாசலுக்கு வந்தாள். ஏனையா காசு வாங்காமல் என்ற ஆங்காரத்துடன் இறைந்து கொண்டே வாசலுக்கு வந்த அவள் மிட்டாய்க்காரனை கண்டதும் ஏனோ டக் என்று வாயடைத்து பின்னுக்கு இழுத்து கொண்டாள். அவள் முகம் குப் என்று சிவந்தது. மின் சக்தியால் தாக்குண்டவன் போல மலைத்து நின்ற மிட்டாய்க்காரன் சிறிது நேரம் அப்படியே நின்றுவிட்டு பேசாமல் நகர்ந்தான். ஏதோ ஒரு பெரும் சுமையை தூக்கி கொண்டு நடப்பவனைப் போல அவன் நடை தள்ளாடியது. ஆயிரம் தடவை சொல்லி பழகி போன அந்த மிட்டாய் என்ற வார்த்தை அவன் வாயிலிருந்து வர மறுத்தது. சிறுமி வாங்கிய மிட்டாய்க்கு அரையணா கொடுக்காததை பற்றி அவன் சிந்திக்கவில்லை. மிட்டாய்க்காரனை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து நின்ற குழந்தைகளின் உருவம் அவன் கண்களுக்கு தோன்றவில்லை. ஏய் மிட்டாய் மிட்டாய் என்று இடைவிடாமல் கத்தியபடி பின்னால் ஓடி வந்த சிறுவர்களின் சத்தம் அவன் செவிகளில் விழவில்லை. ஏதோ இனம் தெரியாத ஒரு உணர்ச்சி வசப்பட்டவனைப் போல மெல்ல தன் வீட்டை நோக்கி சென்றான். வாயடைத்து நின்ற வாசந்தியம், அவள்தான் அந்த சிறுமியின் அக்கா, துடி துடிக்கும் தன் மார்பின் மீது ஒரு கையை வைத்து அமுக்கிக் கொண்டு ஒரு பெருமூச்சு விட்டாள்.
ஏதோ ஒன்றை இழந்து விட்டதை போன்ற உணர்ச்சி அவள் உள்ளத்திலே ஏற்பட்டது. அவள் தங்கை பட்டுவினால் என்றைக்குமே அவளுக்கு தொல்லைதான். பட்டு சாமானியமானவள் அல்ல. அந்த தெருவுக்கு எந்த தின்பண்டம் வந்தாலும் சரி, விளையாட்டு சாமான்கள் வந்தாலும் சரி, நான்காம் வீட்டு வாசலில் நின்று அதை வாங்கிவிடுவாள். யாரோ ஒரு சீமான் இறந்து போன தன் குழந்தையின் நினைவு நாளன்று பரிசாக கொடுத்த பட்டு சட்டையும் பாவாடையும் அவளுடைய மதிப்பை உயர்த்தின. போதா குறைக்கு சதா உள்தாளிட்டு சாத்தி கிடக்கும் அந்த வீட்டு வாசலை அவள் அனுகூலமான வியாபார ஸ்தலமாக அமைத்து கொண்டிருந்தாள். அந்த இடத்தில் அவளை கண்ட வியாபாரிகள் தின்பண்டமோ விளையாட்டு சாமானோ முதலில் காசு கேட்காமல் கொடுத்து விடுவார்கள். தின்பண்டமானால் தின்று தீர்த்து விட்டுத்தான் தன் அக்காவிடம் காசு கேட்க வருவாள். காசுக்கு பதில் இரண்டு பூசை கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல வசவு கிடைக்கத்தான் கிடைக்கும். விளையாட்டு சாமான்களானால் அதை பிடுங்கி கொடுத்து வியாபாரியை கண்டித்து அனுப்பிவிடுவாள். எவ்வளவோ அடி வாங்கியும் அவள் தங்கை பட்டு அடங்குகின்றவளாக இல்லை. ஆகவே வாசந்தி வியாபாரிகளுடன் சண்டை போட்டு வம்புக்காரி என்று பெயர் வாங்கிவிட்டாள். ஆனால் அன்று அந்த மிட்டாய்க்காரனின் சாந்தமான தோற்றமும் எடுப்பான மூக்கும் கம்பீரமான பார்வையும் ஏனோ வம்புக்காரியான அவளையும் வாய் அடைக்கும்படி செய்துவிட்டதோடல்லாமல் அவள் உள்ளத்திலே அப்படியே பதிந்துவிட்டன. அவனை திரும்பவும் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு உண்டாயிற்று. அன்று இரவு முழுவதும் சிந்தனை சுழலிலே சிக்கி தவித்தபடியாக தூக்கம் கொள்ளாமல் புரண்டு படுத்தாள். பிறகு விடியற் காலை மெல்ல கண் அயர்ந்தவள் நன்றாக தூங்கியும் விட்டாள். மிட்டாய் என்ற சத்தம் தெருவின் கீழ் கோடியிலிருந்து காற்றிலே தவழ்ந்து வந்து அவள் செவிகளில் புகுந்தது. தட்டி எழுப்பப்பட்டவள் போல கண் விழித்தாள். அவள் காதுகளையே அவளால் நம்ப முடியவில்லை. ஒரு முறை அந்த தெரு பக்கம் வந்த மிட்டாய்க்காரன் எவனும் தான் மறுமுறை அந்த பக்கம் வந்தது இல்லையே. மிட்டாய்! ஆம், அதே குரல்தான். குரல் ஒற்றுமை தெரியாத அவள் தங்கை பட்டு சட்டையை தட்டி போட்டுக்கொண்டு மெல்ல வாசல் பக்கமாக நழுவியதை கூட கவனியாதவள் போல மெல்ல கண்களை மூடிக்கொண்டாள் வாசந்தி. மிட்டாய் மிட்டாய்! சத்தம் வர வர பெரிதாகி சமீபத்தில் கேட்டது. சிறுமி பட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்து ஓடி வாசல் பக்கமாக தலையை நீட்டினாள். மிட்டாய் என்று கத்தியபடியாக அவள் வீட்டு வாசலுக்கு நேராக வந்து நின்ற அவனுடைய மிரளும் கண்கள் அவளுடைய மருளும் கண்களை சந்தித்தன. ஒரு வினாடி மறு வினாடி மிட்டாய் என்று தழுதழுத்த குரலில் சொல்லிக்கொண்டே மெல்ல நகர்ந்தான். அவனுடைய சத்தம் ஓயும் அலையைப் போல மெல்ல மெல்ல குறைந்து மறைந்ததானால் அவள் உள்ளத்திலே ஒரு பெரிய அலை எழும்பியத. காசின்றி மிட்டாய் கிடைத்த குதூகலத்துடன் வீட்டுக்குள் நுழைந்த பட்டுவை நன்றியுடன் பார்த்து ஒரு பெருமூச்செறிந்தாள் வாசந்தி.
மிட்டாய்க்காரன் மறுநாளும் வந்தான், அடுத்த நாளும் வந்தான். சரியாக மணி காட்டும் கடிகாரத்தைப் போல நாள் தவறாமல் குறித்த நேரத்துக்கு அந்த தெருவுக்கு வருவான். ஊர் பேர் தெரியாத அந்த பெண்ணுடன் கண்களால் பேசுவான். தன் அன்பு காணிக்கையாக சிறுமி பட்டுவின் மூலமாக ஒரு மிட்டாயை அனுப்புவான். வாசந்தி அதை தன் தங்கையிடமிருந்து ஆவலோடு பிடுங்கி வாயில் போட்டுக்கொள்வாள். அதை சுவைத்து விழுங்கும் பொழுது அவளுடைய மார்பு ஒரு முறை விம்மித்தனியம். இப்படி மாதங்கள் மூன்று ஓடினதே தெரியவில்லை. அன்று தை மாத பிறப்பு நாள். விடியற் காலம் முதலே பக்கத்து தெருவில் மேளவாத்தியம் முழங்கிக் கொண்டிருந்தது. படுக்கையில் புரண்டு கொண்டிருந்த வாசந்தியின் தாயார் லட்சுமி மெல்ல கண் விழித்த பொழுது வாசந்தி குளித்துவிட்டு தன்னை அலங்கரித்து கொண்டு இருந்தாள். லட்சுமியின் மனதிலே சிந்தனை ஓடியது. ஊரெல்லாம் கல்யாணம் நடக்கிறது. தன் மகள் வாசந்திக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் என்று அவளும் தான் நாலு வருஷங்களாக படாத பாடெல்லாம் படுகிறாள். பச்சை கிளியை போன்ற அவளுடைய மகளை கட்டிக்கொள்ள எத்தனையோ பேர்கள் முன் வந்தனர். ஆனால் வாசந்தி ஒருவரையும் விரும்பவில்லை. அவள் மறுப்பு கூறாத மாப்பிள்ளை ஒருவன் கிடைத்தான். ஆனால் அவன் எதிர்பார்த்த அளவு சீர்வரிசைகள் செய்ய வசதி இல்லாமல் அதுவும் தட்டி போய்விட்டது. பாவம் வாசந்தியின் தாயார் என்ன செய்வாள்? லட்சுமி என்ற பெயருக்கு ஏற்ப நல்ல செல்வாக்கான குடும்பத்தில் தான் பிறந்தாள். அவளுக்கு வாய்த்த கணவனும் பெரிய கப்பல் வியாபாரியாக இருந்தான். ரங்கூனிலே வசித்து வந்த அவர்கள் குடும்பம் எவ்வளவோ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நடைபெற்றது. உலகத்துக்கே யமனாக வந்த ஜப்பான் யுத்தம் அவர்களது வாழ்க்கையிலும் ஒரு சூறாவளியாக அமைந்தது. குண்டு வீச்சுக்குள்ளாகி ரங்கூன் நகரத்தின் மாபெரும் கட்டிடங்கள் தரைமட்டம் ஆகிய பொழுது பெரும்பாலான மக்கள் அவரவர் கையிலிருந்த பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு கடல் மார்க்கமாகவும் கால்நடையாகவும் ஆகாய மார்க்கமாகவும் துரிதமாக வெளியேறினார்கள். தன் குடும்பத்தையும் விமானம் மூலமாக அனுப்பிவிட ஏற்பாடு செய்தார் லட்சுமியின் கணவர். சில முக்கியமான வர்த்தக விவகாரங்களையெல்லாம் கவனித்துவிட்டு மறுநாள் கப்பலில் வந்து சேருவதாக திட்டமிட்டிருந்தார். விமானம் மூலமாக வந்து சேர்ந்த லட்சுமி தன் கணவனின் வருகையை எதிர்பார்த்து குழந்தைகளுடன் பம்பாயிலே ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தாள். அவள் கணவர் வந்து சேர வேண்டிய தினத்தன்று திடுக்கிடும்படியான ரேடியோ செய்தி ஒன்று வந்து சேர்ந்தது. எச்எம்எஸ் நீரஜா என்ற கப்பல் ஜப்பானியரின் குண்டு வீச்சுக்கு இலக்கான செய்திதான் அது. அந்த கப்பலில் தான் அவள் கணவர் வருவதாக தெரிவித்து இருந்தார். இடி விழுந்ததை போன்ற இந்த செய்தியை கேட்டதும் லட்சுமி துடிதுடித்து போனாள். எங்கே போவது, எப்படி வசிப்பது என்று ஒன்றும் விளங்காமல் விழித்தாள். அவளுக்கு உறவினர் என்ற பெயரால் இந்தியாவில் ஒருவரும் இருக்கவில்லை. சிறு வயதிலேயே தாயை இழந்துவிட்டு அவளை வளர்த்து நல்ல இடத்திலே விவாகம் செய்து கொடுத்த ஒரு வருஷத்திலே தந்தையும் கண்களை மூடிவிட்டார்.
சிந்தித்து சிந்தித்து மூளை குழம்பி போன அவளுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. லக்ஷ்மியுடைய பள்ளி தோழி ஒருத்தி டாக்டருக்கு படித்துவிட்டு கோயம்புத்தூரிலே தொழில் நடத்துவதாக எழுதியிருந்தாள். அவள் ஒருத்திதான் லக்ஷ்மியுடன் அந்யோன்யமாக பழகியவள். ஆகவே கோயம்புத்தூருக்கு சென்று அங்கு வசிப்பது என்று முடிவு செய்தாள். அவள் கோயம்புத்தூருக்கு வந்து சேர்ந்தபோது அவளுக்கு பெருத்த ஏமாற்றம் தான் காத்திருந்தது. அவள் தோழி இராணுவ டாக்டர் வேலையில் சேர்ந்து எங்கேயோ வெளியூர் போய்விட்டாள். வேறு வழியின்றி லட்சுமி டாக்டர் குடியிருந்த வீட்டின் பக்கத்திலிருந்த சிறு கூரை வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதிலேயே குடியேறிவிட்டாள். அவள் கையிலிருந்த சொற்ப பணம் ஒரு வருஷ காலம் அவர்கள் செலவுக்கு போதுமானதாக இருந்தது. பிறகு வேறு வழியின்றி லக்ஷ்மி ஒரு செல்வந்தர் வீட்டிலே வேலைக்கு அமர்ந்தாள். பகல் முழுவதும் அவர்கள் வீட்டு குழந்தைகளை கவனித்துக் கொள்வதுதான் அவள் வேலை. மாதம் முப்பது ரூபாய் சம்பளம் கிடைத்தது. இந்த சொற்ப வருமானத்தை கொண்டு எப்படியோ மூன்று வருடங்களாக அவள் தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தாலும் நான்கு வருஷமாக கல்யாணத்துக்கு நிற்கும் ஒரு பெண்ணை சும்மா வைத்திருப்பது அவள் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. சிந்தனையிலேயே மூழ்கி கிடந்த அவள் கல்யாண வீட்டிலே கெட்டி மேளம் கொட்டுவதை கேட்டு ஒரு பெருமூச்சு விட்டாள். மிட்டாய் மிட்டாய்! பட்டு விழுந்தடித்து கொண்டு வாசலுக்கு ஓடினாள். வாசந்தியும் விரைந்து சென்று வாசலுக்கு அருகிலே நின்றாள். மிட்டாய் வியாபாரம் மெல்ல மெல்ல முன்னேறி ஓட ஆரம்பித்தது. கையிலே மிட்டாய் தட்டை தூக்கி விற்று வந்தவன் என்று நாலு சக்கரம் போட்ட நல்ல தள்ளு வண்டியில் விதவிதமான கண்ணாடி ஜாடிகளில் மிட்டாயை வைத்து தள்ளி கொண்டு வந்தான். வழக்கம் போல மிட்டாய்க்காரன் வாசந்தியின் வீட்டு வாசலில் வந்து நின்றான். பட்டு ஓடினாள். கை நிறைய மிட்டாய்களை வாங்கி கொண்டு திரும்பினாள். வழக்கம் போல வாசந்தி தன் தங்கையிடம் மிட்டாய் பங்குக்கு போகவில்லை. வெளியிலே பார்த்தபடியாக நின்று கொண்டே இருந்தாள். அன்று வியாபாரம் அதிகமாக நடந்ததனால் வாசலில் வெகுநேரம் மிட்டாய்க்காரன் நின்றான். அம்மா அம்மா, இங்கே வாயேன் என்று தன் தாயாரை அழைத்தாள் வாசந்தி. அவளும் வந்தாள். அந்த மிட்டாய்க்காரனை பாரேன், யார் மாதிரி இருக்கிறது? யார் மாதிரி இருக்கிறது எனக்கு தெரியவில்லையே என்றாள் அம்மா. ம், நம்ம நம்ம ராஜு மாதிரி இல்லை? ராஜுவா? யாரை சொல்கிறாய்? அதுதான் அம்மா, மாண்டலேயில் இருந்தாரே அந்த மாமாவின் பிள்ளை. அம்மா விழித்தாள். இந்த சமயம் தன் பார்வையை அந்த பக்கம் ஒரு முறை வீசிவிட்டு மிட்டாய்க்காரன் நகர்ந்தான். இன்று அவன் மிட்டாய் என்று கத்தவில்லை. அதற்கு பதிலாக வண்டியிலிருந்த வெண்கல மணியை அடித்தான். அதன் ஓசை வெகுநேரம் வாசந்தியின் காதுகளில் மிக இனிமையாக ஒலித்து கொண்டே இருந்தது. யோசித்தபடியாக நின்று கொண்டிருந்த அவள் தாயார் எதையோ கண்டுபிடித்தவள் போல, ஆமாம் டி, ஆமாம், அந்த அந்த ஹரியின் பிள்ளை ராஜுதான் என்று கத்தினாள். வாசந்தி உணர்ச்சி பெருக்கால் தன் அம்மாவின் முகத்தை பார்த்தபடியாகவே நின்றாள்.
இவனை பார்த்தால் அந்த ராஜுவின் ஜாடை அப்படியே இருக்கிறது. இருக்கட்டும், நாளைக்கு அவனையே கேட்டு விடுகிறேனே என்று சொல்லிவிட்டு அப்பால் அவள் வேலையை கவனிக்க சென்று விட்டாள். அடுப்படியில் வேலை செய்து கொண்டே லட்சுமி மகளிடம் பேசினாள். ஆமாம், இவன் ரொம்ப நாட்களாக மிட்டாய் விற்று கொண்டு வருகிறான் போல இருக்கிறதே, இன்றுதான் பார்த்தாயா? இல்லையே, மூன்று மாதங்களாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பின் ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அவன் என் கண்ணில் படவே இல்லையே. ஆமாம், மாண்டலேயிலே ஹரிதான் பெரிய டாக்டர் ஆயிற்றே, அவன் பிள்ளை ஏன் இங்கே வந்து மிட்டாய் விற்கணும்? நீதான் பெரிய கப்பல் வியாபாரியின் மனைவி ஆயிற்றே, நீ ஏன் இங்கே வந்து கஷ்டப்படணும் என்று கேட்டாள் வாசந்தி. விதியின் கூத்தை யாரால் வரையிட்டு கூற முடியும்? என்னவோ கேட்டு பார்த்தால் தெரிந்து விடுகிறது என்று எண்ணமிட்டவளாக லட்சுமி எழுந்து, நான் போறேன், எஜமானி அம்மாள் எங்கேயோ கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னாள் என்று சொல்லிவிட்டு வெளியில் புறப்பட்டாள். அன்று இரவு வீட்டுக்கு திரும்பின லட்சுமி கையிலே ஒரு பெரிய பொட்டலத்துடன் வந்தாள். ஆவலுடன் அதை வாங்கி பிரித்த வாசந்தி அகன்று விரிந்த கண்களுடன், ஏதுமா இந்த மிட்டாய் என்று கேட்டுக்கொண்டே ஒரு மிட்டாயை எடுத்து வாயிலே போட்டுக்கொண்டாள். ராஜு கொடுத்தான் என்று பதில் அளித்த லட்சுமியின் முகத்திலே மகிழ்ச்சி பொங்கி நின்றது. ராஜுவா? அவரை எங்கே பார்த்தாய்? அந்த மிட்டாய்க்காரன் ராஜுவே தானாம். சாயங்காலம் கோவிலுக்கு அருகிலே பார்த்தேன். என்னை கண்டதும் அத்தை என்று கூப்பிட்டான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. விசாரித்ததில் அவன் டாக்டர் ஹரியின் பிள்ளை ராஜு என்று சொன்னான். அவர்கள் மாண்டலேயிலிருந்து நடந்தே வந்தார்களாம். வழியிலே அவன் அப்பா குண்டு வீச்சுக்கு இலக்காகி விட்டாராம். அவன் தாயாரும் வரும் வழியிலே மலேரியாவுக்கு பலியானாளாம். அவன் மட்டும் தனியாக வந்து திருச்சியில் யாரிடமோ வேலைக்கு இருந்தானாம். இங்கே வந்து ஆறு மாதம் தான் ஆகிறதாம். அப்புறம் என்று மிகவும் துடி துடிப்புடன் கேட்டாள் வாசந்தி. அப்புறம் என்ன, அதற்கு மேல் அவனிடம் பேச நேரமில்லை. கொஞ்சம் மிட்டாய் தருகிறேன், குழந்தைகளுக்கு கொண்டு போங்கள் என்று இந்த மிட்டாய் பொட்டலத்தை கொடுத்தான். அவனை சிறு வயசில் பார்த்தது, இப்போது எப்படி மாறிவிட்டான். அப்புறம் நீ என்ன சொன்னாய்? நம் வீட்டுக்கு வரும்படி சொன்னேன். எப்பொழுது என்று ஆதங்கத்துடன் கேட்ட வாசந்தி இப்பொழுதே என்ற பதிலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள். சிரித்த முகத்துடன் ராஜு வீட்டுக்குள் நுழைந்தான். இந்த எதிர்பாராத நிகழ்ச்சியால் வாசந்தியின் உடல் குப்பென்று வியர்த்தது. கால்கள் தடுமாற மெல்ல எழுந்து தன் அம்மாவின் பின்னால் போய் நின்று கொண்டாள். பாவம், ஓடி ஒளிந்து கொள்ள ஒரு அறை கூட இல்லையே வாசந்திக்கு என்று சொல்லிக்கொண்டே நின்ற ராஜுவை பார்த்து லட்சுமி, ராஜு உட்காருப்பா என்று சொல்லிவிட்டு, வாசந்தி, ராஜுவுக்கு அந்த பாயை எடுத்து போடக்கூடாதா என்று கேட்டாள். மூலையில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்த பாயை எடுப்பதற்கு ஒரே சமயத்தில் கையை நீட்டிய வாசந்தியின் கையும் ராஜுவின் கையும் ஒன்றோடு ஒன்று மோதி இருவர் உடலிலும் மின்சாரத்தை பாய்ச்சியது.
இருவரும் சட்டென்று கைகளை பின்னுக்கு இழுத்து கொண்டனர். இந்த காட்சியை ஜாடையாக கவனித்த லட்சுமி தானே பாயை எடுத்து போடவும் ராஜு பாயிலே அமர்ந்து கொண்டான். ராஜுவும் லட்சுமியும் பேச ஆரம்பித்தனர். அவன் பர்மாவிலிருந்து நடந்து வந்த கஷ்டத்தை பற்றி கூறினான். அவள் தான் குழந்தைகளுடன் ஆகாய விமானத்தில் தாய்நாடு வந்து சேர்ந்ததையும் மறுநாள் கப்பலில் வரவிருந்த தன் கணவனுக்கு ஏற்பட்ட முடிவை பற்றியும் சொல்லி பிரலாபித்தாள். எல்லாவற்றையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான் ராஜு. மாமா இறந்துவிட்டார் என்று உங்களுக்கு வேற ஏதாவது செய்தி வந்ததா என்று கடைசியில் கேட்டான் ராஜு. இல்லையே, அந்த கப்பலுக்குத்தான் அவர் டிக்கெட் வாங்கியிருந்தார். ஒரு கால் அந்த கப்பலை அவர் தவறவிட்டிருந்தால்? லட்சுமி அம்மாளின் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. ராஜு, அப்படியும் இருக்கலாம் அல்லவா என்று ஆதங்கத்துடன் கேட்டாள். ஏன் இருக்கக்கூடாது? இந்த பதில் இருண்டு கிடந்த அவள் உள்ளத்திலே ஒரு மூலையில் சிறிது நம்பிக்கை ஒளியை உண்டாக்கியது. பத்திரமாக கலற்றி அடுக்கு பானையிலே வைத்திருந்த அவளுடைய திருமாங்கல்யத்தை நினைத்து கொண்டாள். அதையும் அவளுக்கு கலற்றி வைக்க மனதே இல்லைதான். இரண்டு ஆண்டுகள் காத்திருந்து பின் நம்பிக்கை இழந்து மாங்கல்யத்தை மேலும் அணிந்து கொண்டிருப்பது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதோடு ஊராரையும் ஏமாற்றுவதாகும் என்று எண்ணித்தான் அதை கலற்றி வைத்தாள். எதை எதை பற்றியெல்லாமோ ராஜுவும் லட்சுமியும் பேசினார்கள். உனக்கு பனிரெண்டு வயதாக இருக்கும்போது உன்னை பார்த்தது. அப்பொழுது மாண்டலேயிலிருந்து உங்கள் அப்பா உன்னை அழைத்து வந்திருந்தார். வாசந்திக்கு அப்போது எட்டு வயது. நீங்கள் இருவரும் சேர்ந்து விளையாடுவதை பார்த்து உன் அப்பாவும் அவள் அப்பாவும் ஏதேதோ மனக்கோட்டைகளையெல்லாம் கட்டினார்கள் என்று கூறி அவள் ஒரு பெருமூச்சு விட்டாள். அத்தை, மாமாவின் போட்டோ ஏதாவது இருக்கிறதா? அவர் எப்படி இருப்பார் என்பது என் நினைவில் இல்லையே என்று சொல்லி ராஜு கேட்டான். வாசந்தி எழுந்து போய் ஒரு சிறு கை பெட்டியிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து வந்து தன் அம்மாவிடம் கொடுத்தாள். அதை டக் என்று வாங்கிய ராஜுவின் முகத்தில் ஒரு குறும்பு சிரிப்பு தோன்றியது. வாசந்தியின் இதழ் கடையிலும் இளநகை அரும்பியது. போட்டோவை வாங்கி பார்த்த ராஜு அப்படியே உட்கார்ந்து விட்டான். அவன் முகத்தில் ஒரு வியப்பு குறி தோன்றி பின் மகிழ்ச்சி குறி தொடர்ந்தது. இந்த படம் என்னிடமே இருக்கட்டும். திருச்சியில் நான் ஒருவரிடம் வேலைக்கு இருந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? அவரும் ரங்கூனிலிருந்து வந்தவர்தான். அவரிடம் இதை காட்டி மாமாவை பற்றி விசாரித்து பார்க்கலாம் என்று சொன்னான். இதை கேட்டதும் லட்சுமி அம்மாளின் மனதிலே நம்பிக்கை சுடர்விட ஆரம்பித்தது. வாசந்திக்கு வரப்போகும் அதிர்ஷ்டம் தனக்கும் வந்துவிடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு ஏற்பட்டது. ராஜுவின் கையிலிருந்த படத்தை வாங்கி தன் கணவரை ஒரு முறை பார்த்தாள். அவள் முகம் நாணத்தால் சிவந்தது. அப்போது லட்சுமியும் அவள் மகள் வாசந்தியும் ஒரே மனநிலையில் இருந்தனர். ராஜு படத்தை பெற்றுக்கொண்டு அன்று இரவு விடை பெற்று சென்றவன் மறுநாள் அந்த பக்கம் வரவில்லை. அடுத்த நாளும் வரவில்லை. அதற்கு அடுத்த நாளும் வரவில்லை. அவனை காணாது வாசந்தி துடியாக துடித்தாள். நாட்கள் ஓடி வாரங்கள் ஓடி மாதமும் ஒன்றாகிவிட்டது.
பாவம் வாசந்தி துரும்பாக இளைத்து விட்டாள். அவள் தாய் லட்சுமியும் ராஜுவை காணாமல் அங்கலாய்த்தாள். தன் கணவரை தேடி அவன் எங்கே அலைகிறானோ என்ற அவள் வேதனை அதிகரித்தது. ராஜு அம்மாவின் கண்களில் படாமல் இருந்திருந்தால் நாள்தோறும் மிட்டாய்க்காரனைப் போல அவனை பார்த்து கொண்டே இருந்திருக்கலாமே என்று எண்ணமிடலானாள் வாசந்தி. இருவர் உள்ளத்திலும் சுடர்விட்ட நம்பிக்கையொளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்த பொழுதிலும் முற்றிலும் மறைந்துவிடவில்லை. அன்று தை மாத கடைசி நாள். அந்த தெருவிலே நாலைந்து வீடுகளில் கல்யாணம். தெருவிலே அடிக்கடி போய்க் கொண்டிருந்த சீர் வரிசைகளும் இடைவிடாமல் ஒலித்து கொண்டிருந்த மேள வாத்தியங்களும் வாசந்தியின் உள்ளத்தை வாட்டி எடுத்தன. அவள் தாயின் உள்ளமும் அதைவிட கவலையடைந்தது. வாசந்தி வாசல் கதவோரம் நின்று பட்டு ஆடையை உடுத்தி கொண்டு போவோர் வருவோரையெல்லாம் பார்த்து கொண்டு நின்றாள். அவள் தாய் லட்சுமி சிந்தனையில் ஆழ்ந்தபடியாக அடுப்படியில் அமர்ந்து இருந்தாள். ஏதோ விசித்திரமான எண்ணம் தோன்றவே எழுந்து சென்று அடுக்கு பானையில் வைத்திருந்த திருமாங்கல்யத்தை கையில் எடுத்தாள். இந்த முகூர்த்த நாளிலே அதை அணிந்து கொண்டால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. முகூர்த்த வேளைக்காக காத்திருப்பது போல நடுங்கும் கரங்களில் தன் திருமாங்கல்யத்தை ஏந்தியபடி அவள் நின்று கொண்டு இருந்தாள். கெட்டி மேளம் கொட்டியது. தன்னை மறந்து அவள் கைகள் கழுத்தை சமீபித்தன. அப்பா என்று வாசந்தி கத்தியதை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்த லட்சுமி தடால் என்று கீழே விழுந்தாள். அவள் மூச்சை தெளிந்து கண் திறந்து பார்த்த பொழுது தன் கணவர் அருகிலே இருந்தார். அவருடைய மடியிலே அவள் தலை வைத்து படுத்திருந்தாள். அவளுக்கு சுய உணர்வு வந்ததும் தன் கண்களையே அவளால் நம்பவே முடியவில்லை. உணர்ச்சி வசப்பட்டவராய் லட்சுமி என்று ஆசையாக அழைத்தார் அவளுடைய கணவர். ம் என்று சொல்லிக்கொண்டே எழுந்த லட்சுமி அம்மாளை எங்கிருந்தோ நாணம் பற்றி கொண்டது. ராஜுவும் வாசந்தியும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கியபடி நின்று கொண்டிருந்தனர். லட்சுமி அம்மாள் முகம் சிவக்க தலை குனிந்தாள். அவள் கழுத்திலே அந்த திருமாங்கல்யம் பளபளவென்று பிரகாசித்தது. தெருவெல்லாம் மேளம் கொட்டியது போல ஒரு முகூர்த்த நாளில் அவர்கள் வீட்டிலும் கெட்டி மேளம் கொட்டியது. மணக்கோலத்திலே ராஜுவின் கையை பிடித்து நின்றாள் வாசந்தி. ஒரு கேலி சிரிப்புடன் மிட்டாய் என்று அவள் தங்கை பட்டு கத்தினாள். இதை கேட்ட வாசந்தியின் உள்ளமெல்லாம் இனித்து உடல் முழுவதும் பூரித்தது. அன்பானவர்களே, சகுந்தலா ராமநாதன் அவர்கள் எழுதிய முகூர்த்த நாள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.